இப்ப இலங்கை முழுவதும் ஏற்பட்டிருக்கிற இந்த பாதிப்புகளை சரி செய்யறதுக்காக இன்றைக்கு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இதுவரைக்கும் மொத்தமாக எழுநூறு மில்லியன் ரூபாய் நிதி வைப்பு செய்யப்பட்டிருக்குது. இப்ப இலங்கையிலிருந்து வெளியேறி புலம்பெயர் நாடுகள்ல வசிக்கக்கூடிய மக்களாலையும் அதே போல பல நாடுகள்ல பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் என்று சொல்லி மொத்தமாக பத்தொன்பதனாயிரம் பேரால இந்த நிதிகள் வைப்பு செய்யப்பட்டிருக்குது. இதுல அறுநூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் இலங்கையினுடைய ரீபில்டிங் sri lanka என்ற கணக்குக்கும் அதே போல அறுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் இலங்கையினுடைய மத்திய வங்கி கணக்குக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இப்படி ஒரு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த வெள்ளப்பெருக்கி மண் சரிவால இன்றைக்கு மாலை ஐந்து மணி மட்டும் கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களின் பிரகாரம் மொத்தமாக நானூற்றி எண்பத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதை விட முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். உண்மையிலேயே இலங்கை முழுவதிலையும் இருந்து ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள்ல மொத்தமாக ஒரு லட்சத்தி எழுபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இன்னமும் இடைத்தங்கல் முகாம்கள்ல தான் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வீடு நிலைமைகள் சரி செய்யப்படையில, அங்க போகிறதுக்கான வசதிகள் கூட ஏற்பாடு செய்யப்படையில. இப்ப கண்டி, நுவரெலியா, பதுளை என்று சொல்லி பல இடங்கள்ல இந்த போக்குவரத்துக்களை செய்ய முடியாத அளவுக்கு பாதைகள் சீரிட்டு போயிருக்குது. அங்க பல பாலங்கள் கூட உடைப்படுத்திருக்குது. இப்படி இந்த அவசர நிலைமைகளை கருத்துல கொண்டு இன்றைக்கு இந்தியாவிட்டிருந்து ஒரு மிகப்பெரிய உதவி கிடைத்திருக்குது. அதாவது நேற்றைய தினம் இலங்கையினுடைய கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு சி செவன்டீன் என்று சொல்லப்படுகிற இந்தியாவினுடைய ஒரு இராணுவ போர் விமானம், அதாவது அவர்கள் இருக்கக்கூடிய விமானங்கள்ல மிகப்பெரிய ஒரு போர் விமானம் இங்க வந்திருந்தது. இதுல இலங்கைக்கு வழங்குறதுக்காக பத்து பாலங்கள், அதாவது இந்த இராணுவ கட்டமைப்புகள் போர்க்கால சூழ்நிலைகளில் பயன்படுத்தப்படுகிற பத்து இரும்பு பாலங்கள்ல இரண்டாவது பாலம் கொண்டு வரப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று டன் இருக்கக்கூடிய இந்த பாலம் இலங்கையில இன்றைக்கு நுவரெலியா பகுதியில கட்டமைக்கப்பட போகுது. இது நூற்றி பத்து அடி நீளம் என்று சொல்லியும் இதுல நாங்கள் சர்வசாதாரணமாக எப்படி வழமை போல இரு வழியில பயணிப்போமோ அதே போல சகல கனரக வாகனங்களும் செல்லக்கூடிய அளவுக்கு அந்த தாங்கும் திறன் இருக்கிறதாகவும் வழமை போலவே இரண்டு வழி பாதைகளையும் பயன்படுத்த முடியும் என்று சொல்லி இந்திய ராணுவ பொறியியலாளர் தரப்பால தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் இன்றைக்கு நுவரெலியா பகுதியில இலங்கையினுடைய ராணுவத்தாலையும் இந்திய ராணுவ பொறியியலாளர்களையும் இந்த பாலம் நிர்மாணிக்கப்பட போகுது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஏனென்று சொன்னா இலங்கையினுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சொன்னதுக்கிணங்க இந்த பாலங்களை நாங்கள் மீள கட்டமைச்சு அதுல மக்கள் பயணிக்க வழிகூடணும் என்று சொன்னா, அதாவது இந்த இந்திய ராணுவ பாலங்கள் இல்லாம சாதாரணமாக நாங்கள் பாலங்களை கட்டமைக்கணும் என்று சொன்னா எங்களுக்கு இண்டையில இருந்து ஆறு மாத காலத்துக்கு மேல நேரங்கள் தேவைப்படும் என்று சொல்லியிருந்தவர். அதாவது அதுவரை காலமும் அந்த பகுதிகளுக்கு நாங்கள் போகவே இயலாது. மக்களுக்கான உதவிகள் எல்லாமே இந்த உலங்கு வானூர்திகள் மூலம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கு. அதாவது இன்னமும் இலங்கையினுடைய உலங்கு வானூர்திகள், இலங்கை ராணுவத்தினுடைய உலங்கு வானூர்திகள், அதே போல பாகிஸ்தான், இந்தியா என்று சொல்லி இந்த மூன்று நாடுகளுடைய இலங்கு வானூர்திகளும் இலங்கையில பயணித்துக் கொண்டுதான் இருக்குது. இதன் மூலம் தான் இலங்கையில பல பகுதிகளுக்கு மக்களுக்கு உணவு வழங்கப்படுது. இந்த நிலைமை முற்றிலுமாக மாற்றியமைக்கப்படணும் என்று சொன்னா இந்த பாலங்கள் முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கான ஒரு மிகப்பெரிய உதவியை இன்றைக்கு இந்திய அரசாங்கம் செய்திருக்குது. இப்படி நாட்டுக்கு பலதரப்பட்ட இடங்களிலிருந்து பல உதவிகள் கிடைக்க பெற்றுக் கொண்டிருக்க ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தரப்புல இருந்து வெள்ள நிவாரணங்களாக ஏழு வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருக்குது. எப்படின்னு சொன்னா, முதலாவது, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலை செல்லும் அனைத்து பிள்ளைகளுக்கும் அவர்களின் கல்வி செயற்பாடுகளுக்காக இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்கப்படும். அழிந்த பயிர்களுக்கு இழப்பீடு மற்றும் அடுத்த பருவத்துக்கான விதை நெல் மற்றும் உரத்திற்கான மானியங்கள் வழங்கப்படும். வீடுகளை சுத்தம் செய்தல் மற்றும் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்கப்படும். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மகாபல கொடுப்பனவுக்கு மேலதிகமாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு ஒரு வீட்டுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இறந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்படும். பகுதியளவு சேதமடைந்த வீடுகளுக்கு அவற்றின் மதிப்பீட்டின் அடிப்படையில் முழுமையான மானியங்கள் வழங்கப்படும். இப்படி ஒரு சிறப்பான ஏழு வெள்ள நிவாரணங்களை ஜனாதிபதி anurakumaradissanayake அறிவிச்சிருக்கிறார். ஆனா இன்றைக்கு இதற்குள் ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா, இதுல இவர்கள் மூன்றாவதாக சொல்லியிருக்கக்கூடிய விடயம், அதாவது இந்த வீடுகளை சுத்தம் செய்யற பணிக்காகவும் அந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காகவும் ஒரு குடும்பத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்க போகிற விடயம் என்றது இன்றைக்கு இலங்கை அரசியல் பரப்புல மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்குது. எப்படின்னு சொன்னா, இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தொகையில யாழ் மாவட்டத்துக்கு மட்டுமே முப்பத்தாறு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் வழங்கப்பட போகுது. அதாவது மொத்தமாக யாழ் மாவட்டத்துல மட்டும் பதினான்காயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு மிக நீண்ட அறிக்கை அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அதுல மிக அதிகமாக சங்கானை பிரதேசத்துல இரண்டாயிரத்தி எண்ணூறு குடும்பங்களும் சண்டிலிப்பாய் பிரதேசத்துல இரண்டாயிரத்தி நூறு குடும்பங்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா உண்மையிலேயே இப்படி பாதிக்கப்பட்டிருக்கா, இப்படியான அனர்த்தங்கள் நிகழ்ந்திருக்கான்னு கேட்டா கிடையாது. சகல இடங்கள்லயுமே அனர்த்தங்கள் பதிவாகி இருக்குது. ஆனா இப்படிப்பட்ட மிகப்பெரிய எண்ணிக்கை பதினான்காயிரம் வீடுகள் சேதமடைந்திருக்கிறது என்ற எண்ணிக்கை பதிவாகி இருக்காண்டா கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய தவறு என்று சுட்டிக்காட்டி அதை உறுதிப்படுத்துற மாதிரி இந்த பெயர் விவரங்கள் யார் யாருக்கெல்லாம் இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கோ அதுல இருந்து பலர் இன்றைக்கு முன் வந்து இந்த பணம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஆறு பேரை கொண்டிருக்கக்கூடிய கிராமத்துல அந்த இருபத்தி ஆறு பேருக்குமே நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்குது. அதுல இருபது குடும்பங்கள் தாங்களாக முன் வந்து எங்களுடைய வீட்டினுடைய முற்புறத்துல தான் வெள்ளம் நிற்கிறதே தவிர எங்களுக்கு இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை பயன்படுத்தி நாங்கள் செலவு செய்யறதுக்கு எந்த விதமான தேவைகளும் இல்லை என்று சொல்லியும் இந்த பணத்தை நீங்கள் மலையக உறவுகளுக்கு கொடுத்து உதவுங்கள் என்று சொல்லி அந்த இருபது குடும்பங்களுமே எழுத்து மூலமாக அறிவிச்சிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகச்சிறந்த வரவேற்க வேண்டிய விடயம். அதே போல பல தனிநபர்கள் தங்களுடைய சமூக வலைத்தளங்களூடாக இந்த பணம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதற்கு பொறுப்பாக செயற்பட வேண்டிய அரசு அதிகாரிகள் எல்லாருக்குமாக சேர்த்து முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு கணக்கு காட்டியிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த பணங்கள் எல்லாமே பலருடைய உழைப்புல தான் இலங்கைக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்குது. இப்படி இலங்கையிலிருந்து வெளியில போய் இப்ப வெளிநாடுகளில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய பல சமூக அமைப்புகள், அதே போல இப்ப புலம்பெயர் நாடுகளில் வசிக்கக்கூடிய மக்கள் என்று சொல்லி சகலருமாக சேர்ந்துதான் இந்த நிதிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு பயன்படாம சும்மா வெறுமனவே பல இடங்கள்ல பகிர்ந்தளிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இது இன்றைக்கு பாரிய கண்டனத்துக்குள்ளாக இருக்குது. இது தொடர்பில் சகல இடங்கள்லையுமே ஒரு மேற்பார்வை செய்யப்பட்டு இப்படி தவறான தகவல்களை வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரிகள் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படணும் என்று சொல்லி ஒரு பிரதான கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்குது.
இது தொடர்பில் இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் வீடமைப்பு அதிகாரிகள் சபைக்கும் இடையில ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருக்குது. இதுல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இப்ப இலங்கையில பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள், அதாவது பகுதியளவுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகளுக்கு ஒரு இழப்பீடும், அதாவது அந்த அவர்களுடைய சேதம் கணக்கிடப்பட்டு அதற்கு ஒரு இழப்பீடும். அதே போல அந்த வீடுகள் முற்றாக இடிந்திருக்குது, முற்றாக இல்லை என்று சொன்னா அதற்கு அதிகபட்சமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாயும் வழங்கி வைக்கப்பட போகுது. இதற்காக இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த பட்டியலிடுற விடயம், கணக்கெடுப்பு செய்யற விடயத்துல பல மோசடிகள் நடைபெறதால உடனடியாக அவ்வளத்தையுமே மீள் பரிசோதனை செய்யுமாறு, முக்கியமாக இப்ப வரைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களின் பிரகாரம் நாட்டில் மொத்தமாக ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு வீடுகள் முழுவதுமாக சேதமடைஞ்சிருக்குது. இதே போல எந்தெந்த வீடுகளுக்கு இந்த முழுமையான சேதம் ஏற்பட்டிருக்குது, எந்தெந்த வீடுகளுக்கு பகுதியளவிலான சேதம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு முழுமையான கணக்கெடுப்பை நடத்துமாறும், உண்மையிலேயே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் இந்த நிவாரணம் போய் சேரணும் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். இப்படி இலங்கையினுடைய அரசு தரப்பாலையும் அதே போல பல வெளிநாடுகளாலையும், முக்கியமாக இந்தியா, பாகிஸ்தான், கனடா போன்ற நாடுகளில் இருந்து இலங்கைக்கு பல மில்லியன் கணக்கான உதவிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்குது. இன்றைக்கும் கனேடிய அரசாங்கத்தால ஒரு மில்லியன் கனேடிய டாலர்கள் இலங்கையினுடைய வெள்ள நிவாரண பணிக்காக வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே நாட்டில் இந்த கடந்த ஒரு வருஷமாக, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிற்பகுதியிலிருந்து இப்ப வரைக்கும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னுக்கு நாடு மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சி பாதையில போய்கொண்டிருக்க இந்த இயற்கை அனர்த்தம் என்றது இப்ப பல படிகள் பின்னோக்கி தள்ளி இருக்குது. இது மீளவும் நெருக்கடிகளை ஏற்படுத்த போகுதா, இதுல இருந்து எப்படி வெளிவரலாம், மிக முக்கியமாக இலங்கை மக்கள் தரப்பிலிருந்து எப்படியான ஒத்துழைப்புகள் வழங்கப்படணும், அதே போல புலம்பெயர் நாடுகளில் வசிக்கக்கூடிய மக்கள் இந்த நேரத்தில் இலங்கைக்கு எப்படியான உதவிகளை செய்யணும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.